Sathyam ப்ராப்பர்ட்டிஸின் கிரீன் சிட்டி செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூரில் வெறும் பத்தாயிரம் ரூபாய் முன்பணத்துல வட்டி இல்லாமல் சுலப தவணையில் வீட்டு மனைகள்.
For booking call double nine six two five nine six two five nine.
சீர்காழி அடுத்த ஓலையாம்புத்தூரில் கோலாகலமாக நடந்த நான்கு கோவில்களின் கும்பாபிஷேகத்தில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அடுத்த ஓலையாம்புதூர் கிராமத்தில் மன்மதீஸ்வரர், வீர மாகாளியம்மன், மகா முத்துமாரியம்மன், குன்னப்பெருமாள், ஐயனார் கோவில் என நான்கு நூற்றாண்டுகள் பழமையான கோவில்கள் அமைந்துள்ளன. இந்த கோவில்களின் திருப்பணிகள் செய்து முடிக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு கடந்த மூன்றாம் தேதி பூர்வாங்க பூஜைகளுடன் ஏழாம் தேதி யாகசாலை பூஜைகள் தொடங்கப்பட்டன. நேற்று காலை நான்காம் கால யாகசாலை பூஜைகள் நிறைவடைந்து பூர்ணாகதி மற்றும் மகா தீபாராதனை நடைபெற்றது. யாகசாலையிலிருந்து கடங்கள் புறப்பாடு செய்யப்பட்டு முதலில் எட்டு முப்பது மணிக்கு மன்மதீஸ்வரர் கோவில் விமான கலசத்திற்கும் சிவாச்சாரியார்கள் புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகத்தை நடத்தி வைத்தனர். தொடர்ந்து வீர மாகாளியம்மன், மகா முத்துமாரியம்மன் கோவில் கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனையடுத்து ஐயனார் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பாடு செய்யப்பட்டு பத்து மணிக்கு குன்னப்பெருமாள் ஐயனார் கோவில் கும்பாபிஷேகம் நடந்தது. தொடர்ந்து நான்கு கோவில்களிலும் உள்ள மூலவருக்கு அபிஷேக ஆராதனைகள் நடத்தப்பட்டன. பூஜைகள் மற்றும் கும்பாபிஷேகத்தை சந்திரசேகர சிவம் தலைமையிலான சிவாச்சாரியார்கள் நடத்தி வைத்தனர். கும்பாபிஷேக ஏற்பாடுகளை இளைஞர் மன்றம் மற்றும் கிராமவாசிகள் செய்திருந்தனர்.
BreakingNews.
ஒரு மனையோட விலை வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் தான். சத்தியமாங்க, வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனைகள் கொடுக்குறாங்களா? செங்கல்பட்டு அடுத்த உத்திரமேரூர்ல நம்ம சத்தியம் ப்ராப்பர்ட்டிஸ் தவிர வேற எங்க உங்களுக்கு ஒரு லட்சத்தி நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாய்க்கு வீட்டு மனை கிடைக்கும்?
Sathyam Properties Green City. For booking call double nine six two five nine six two five nine.